ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து எள்ளு, கருப்பு எள்ளு காடு. வாங்க பார்க்கலாம். ஒரு நல்ல ஒரு செடியை எடுத்து பார்ப்போம். இந்த எள்ளு பூ பூத்துருக்கு பாருங்கள். இது மாதிரி எல்லா செடியிலையுமே எள்ளு பூ பூத்துருக்கு. எள்ளு பூ பூத்துருக்கு. இன்னும் விளையலை, பூ தான் இப்போ விட்ருக்கு. பார்க்கலாம். இந்த வாங்க, இந்த இருக்கு பாருங்க. இந்த எள்ளோட அந்த இது கட்டி வச்சுருக்கு பார்த்தீங்களா? இதுக்குள்ளே தான் எள் இருக்கும். பூ அப்படி கீழே இருந்தேவும் அடுக்கடுக்காக பூ பூத்து மேலே வர பூக்குது. அதில் பூ வந்து இப்படி காயாக இருக்குது. இந்த காய்க்குள்ளே வந்து எள் விதை எள் இருக்கும். பாத்தீங்க பார்த்தீங்களா? இது நிறையா இருக்குது. பாருங்க, இந்த இருக்க பாருங்க, மேலே வர பூ இருக்கா, அது கீழே பாருங்கள், அந்த காய் கட்டியிருக்கு கட்டியிருக்கு. நிறைய இதில் இன்னும் பூ மட்டும் தான் விட்ருக்கு. ஆனால் நிறைய இதில் நல்லா காய் கட்டியிருக்கு. இந்த ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்கலாம், எல்லா செடியுமே நீங்கள் பார்க்கலாம். இந்த காய் கட்டியிருக்கா, ஆ சூப்பராக காய் கட்டியிருக்கு. இது அப்புறமே நம்ம எள்ளு காடு தான். ப்ளூ கலராக சூப்பரான பூவாக இருக்குது பாருங்க. கீழே அப்படி காய் இருக்கு பாருங்க. Thank you.